Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசு புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், அதாவது அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அந்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயானது எப்போருந்து வழங்கப்படும், இது மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புதல்வன் திட்டம், இந்த திட்டத்து மூலமாக அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லும்போது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஒரு அருமையான திட்டம். அதாவது அரசு பள்ளியில் பயின்ற அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கின மாணவர்கள் அவங்க வந்து உயர்கல்விக்கு போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஸோ இந்த திட்டம் வந்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கின மாணவர்களை ஊக்கப்படுத்துகிற விதமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கீமுக்காக மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ரூபாய் முந்நூற்றி அறுபது கோடி தமிழக அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ நமக்கு ஏற்கனவே இதே மாதிரியான திட்டம், அதாவது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டமானது நடைமுறையில் இருக்குது. ஸோ அந்த திட்டத்து மூலமாக மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது மாணவர்களுக்கும் இந்த திட்டத்து மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வி. ஸோ இந்த திட்டமானது ஆகஸ்ட் முதல் நடைமுறைக்கு வரலாம் அப்படின்ற செய்தி வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு போயிருக்க மாணவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த திட்டத்தில் நீங்களும் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு போகிற மாணவராக இருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பித்து பயன்பெறலாம். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் எந்த கல்லூரியில் சேர போகிறீங்களோ அந்த கல்லூரி மூலமாகவே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம். ஸோ நீங்களும் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு சென்ற மாணவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழக அரசினுடைய இந்த தமிழ் புதல்வன் திட்டம், அதாவது அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் வேறு ஏதாவது புது அப்டேட் வந்தது அப்படின்னாலும் அது பற்றின வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். ஸோ நீங்கள் அதை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.